அனுமன் சிரஞ்சீவியாக பூமியில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கான காரணம், அனுமன் குழந்தையாக இருந்தபோது அனுமனே, நீ பிறந்த பயனை அடைய வேண்டுமானால் திருமாலுக்கு தொண்டு செய் என்றார் அனுமனின் தந்தையான வாயு பகவான். குழந்தைக்கோ திருமாலை பற்றி எதுவும் தெரியாது. திருமால் என்றால் யார் என்றே எனக்கு தெரியாதே, அவரை நான் எப்படி அடையாளம் காண்பது என்றார் அப்பாவித்தனமாக அனுமான். யாரை பார்த்ததும் உனக்கு காரணமில்லாமல் அன்பு தோன்றுகிறதோ அவரே திருமால், அவருக்கு நீ சேவை செய் என்றார் வாயு பகவான். ராமபிரானை அவர் முதன் முதலாக காட்டில் பார்த்தபோது அவர் மீது அன்பு பிறந்தது அனுமனுக்கு. அந்த அன்பு ராமனின் வாழ்க்கை முடிந்த பிறகும் நீடித்தது. ராமன் மனிதனாக பூமியில் பிறந்ததால் அவருக்கும் இறப்பு கட்டாயம் ஏற்பட்டது. அவர் பூமியில் வாழ்ந்த பிறகு சரயு நதியில் மூழ்கி உயிர் துறக்க முடிவு செய்தார். ராமபிரானே பூமியில் இல்லை என்றால் நாங்கள் வாழ்ந்து என்ன பயன் என அயோத்தி வாசிகள் எல்லாம் அவர் பின்னால் சென்றனர். ஆஞ்சநேயர் மட்டும் ஓரமாக கை கட்டி நின்றார். ஆஞ்சநேயரிடம், அனுமா, நான் வைகுண்டம் செல்கிறேன். திருமாலான எனது இந்த அவதார கடமை முடிந்துவிட்டது. நீயும் என்னுடன் வைகுண்டம் வா என்று ராமன் அனுமனிடம் கேட்டார். அனுமான் ராமனை பார்த்து, ராமா, வைகுண்டத்தில் அப்படி என்ன இருக்கிறது என்று கேட்டார். அதென்ன அப்படி கேட்டுவிட்டாய்? அங்கு வந்தவருக்கு நோய் இல்லை, பசி இல்லை, மரணம் இல்லை, பிறவியும் இல்லை, எப்போதும் பரமானந்த நிலைதான். இதைவிட வேறென்ன வேண்டும்? இந்த ஆனந்தமெல்லாம் ராமா என்ற ஒரு சொல்லுக்கு ஈடாகுமா? அங்கே ராமநாமம் இருக்கிறதா? அது இருந்தால் வருகிறேன் என்றார் அனுமன். ராமன் நெகிழ்ச்சியுடன், அங்கே ராமநாமம் இல்லை, அது பூலோகத்தில் தான் நிலைத்திருக்கும். உன் விருப்பம் அதுவானால் ராமாயணமும் என் பெயரும் உள்ளவரை நீ இங்கேயே ராமநாமம் ஓதியபடி சிரஞ்சீவியாக இரு என்றார். அதனால்தான் இன்றும் ஆஞ்சநேயர் இப்பூமியிலே இன்றும் இருப்பதாக நம்புகின்றனர் பக்தர்கள். எங்கெல்லாம் ராமநாமம் கேட்கிறதோ அங்கெல்லாம் அவர் இருப்பார்.